மருத்துவமனைக்கு செலவழிக்கும் லட்சக்கணக்கான பணத்தை மிச்சப்படுத்த வேண்டுமா? கேன்சர், கருப்பை நீர்க்கட்டி, சர்க்கரை நோய், இதய பிரச்சனைகள், இந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு உங்கள் சமையலறையிலேயே இருக்கிறது என்றால் நம்ப முடிகிறதா? மருத்துவ உலகமே மறைக்கும் இந்த உண்மைகளை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நோயற்ற ஆரோக்கியமான வாழ்க்கையை நோக்கி உங்கள் முதல் அடியை இன்றே எடுத்து வையுங்கள். நூற்றி ஐம்பத்தி ஓரு கோடி பேருக்கு இந்த தகவல் தெரியாமல் இருக்கலாம். ஒரு வாரம் தொடர்ந்து சியா விதைகளை சாப்பிட்டால் என்னென்ன நடக்கும் தெரியுமா? முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்கள் சக்தி அதிகரிக்கும். மூன்று நாட்களில் இதய நோய்களின் ஆபத்து குறையும். ஏனெனில் இதில் ஒமேகா மூன்று கொழுப்பு அமிலங்கள் அதிகம் உள்ளன. இவை நரம்புகளில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்க உதவும். ஐந்து நாட்களில் உங்கள் செரிமான மண்டலம் சுத்தமாகும். வயிறு லேசாக உணர்வதோடு வாயு மற்றும் அசிடிட்டி பிரச்சனைகளும் குறையும். ஒரு வாரத்தில் வயிற்று கொழுப்பு மெதுவாக குறையத் தொடங்கும். இரண்டு வாரங்களில் உங்கள் தோல் பளபளப்பாகும். ஏனெனில் இது உடலில் உள்ள நச்சுகளை வெளியேற்ற உதவுகிறது. இதில் உள்ள துத்தநாகம், இரும்பு மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் காரணமாக முடி உதிர்வது குறையும் மற்றும் முடியின் வேர்கள் பலப்படும். சியா விதைகளை இரவில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் குடித்தால் சிறப்பான பலன்களை பெறலாம். கருப்பு பன்னீர் திராட்சை புற்று நோயை குணப்படுத்துமா? நம் நாட்டில் கிடைக்கும் பன்னீர் திராட்சையை வேறு எந்த திராட்சை பழமும் விலை மற்றும் தரத்தில் வெல்லாது. அது எளிதாக கிடைக்கும், விலையும் குறைவாகவே இருக்கும். ஒரு கிலோ நூத்தி ஐம்பது முதல் இருநூறு ரூபாய் வரை விற்கப்படும். ஆனால் வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் திராட்சை முன்னூறு முதல் நானூறு ரூபாய் வரை விற்கப்படுகிறது. ஆனால் உண்மையான விஷயம் என்னவென்றால் திராட்சையின் விதையில் ரெஸ்வெராட்ரோல் என்ற பொருள் உள்ளது. இந்த ரெஸ்வெராட்ரோல் மூலிகை சந்தையில் இன்றளவும் மிகவும் மதிப்பு வாய்ந்த ஒரு பொருளாக கருதப்படுகிறது. ஒரு கிலோ ரெஸ்வெராட்ராலின் இன்றைய சர்வதேச விலை சுமார் ஆயிரத்து அறுநூறு அமெரிக்க டாலர்கள் ஆகும். இந்த ரெஸ்வெராட்ரோல் பல வகையான புற்றுநோய்களுக்கு ஆரம்ப நிலையிலேயே மருந்தாக பயன்படுகிறது. அந்த காலத்தில் வெள்ளை அரிசி பண்டிகை நாட்களில் மட்டுமே சமைக்கப்பட்டது. ஆனால் இன்று தினமும் மூன்று வேளையும் அரிசி இல்லாமல் சாப்பிடுவது இல்லை. அதற்கு பதிலாக இங்கு குறிப்பிட்டுள்ள இந்த தானியங்களை வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை சாப்பிட்டால் நோயற்ற வாழ்வு வாழலாம். முதலில் உங்கள் எலும்புகள் வலிமை அடையவும், இரத்த சர்க்கரை அளவு குறையவும், செரிமானம் சீராகவும் ராகி உண்ணுங்கள். இரண்டாவதாக இதயம், கல்லீரல் மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கு தினை அரிசி உண்ணுங்கள். மூன்றாவதாக செரிமானம் சீராகவும், ஆஸ்டியோபோரோசிஸ் எனப்படும் எலும்பு நோய் வராமல் தடுக்கவும், இரத்த சர்க்கரை அளவு குறையவும் சோளம் உண்ணுங்கள். நான்காவதாக கெட்ட கொழுப்பான எல் டி எல் கொலஸ்ட்ரால் அளவு குறையவும், நொறுக்கு தீனி மீதான ஆசை குறையவும், செரிமானம் மேம்படவும் கம்பு உண்ணுங்கள். ஆகவே இந்த நான்கு தானியங்களையும் வாரத்திற்கு மூன்று முதல் நான்கு முறை வெள்ளை அரிசிக்கு பதிலாக உட்கொண்டு வந்தால் உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரே தீர்வா? ஒரு பெண் தன் மாதவிடாய் காலங்களில் முதல் ஐந்து நாட்களுக்கு தினமும் காலையில் வெறும் வயிற்றில் ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் மற்றும் ஒரு சிட்டிகை மிளகு தூள் சேர்த்து குடிக்க வேண்டும். இந்த கலவையை சாப்பிட்டால் மாதவிடாய் வலி, சீரற்ற மாதவிடாய் மற்றும் பிசிஓடி போன்ற பிரச்சனைகள் தீரும்.
மேலும் இது கர்ப்பப்பையில் உள்ள நீர்க்கட்டிகள், பித்தப்பை கற்கள் மற்றும் கட்டிகள் வராமல் தடுக்கும். இதை உட்காரும் நிலையில், அதாவது உக்கடு என்று சொல்லப்படும் கோழி முட்டை பொசிஷனில் அமர்ந்து குடிக்க வேண்டும். இதே போன்று மேலும் பல ஆரோக்கிய மற்றும் உடல் நல குறிப்புகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.